வணக்கம். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நிறுத்த விவகாரத்தில் இந்தியா முக்கிய பங்காற்றி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்துள்ள போர் 2 ஆண்டுகளை கடந்துள்ளது. ஏராளமான மக்கள் இதில் கொல்லப்பட்டனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வந்தாலும் இதுவரை நிரந்தர தீர்வு எதுவும் எட்டப்படவில்லை. இரு தரப்பும் பேச்சுவாயிலாக தீர்வு காண வேண்டும் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திக்குமாறு பிரதமர் மோடியை வலியுறுத்தினார். அமைதி பேச்சுக்கு தேவையான உதவியை செய்ய தயாராக இருப்பதாகவும் பிரதமர் உறுதியளித்துள்ளார். அமைதி பேச்சுக்கு இந்தியா மத்தியஸ்தம் செய்தால் அதற்கு தயாராக இருப்பதாக புதின் கூறியிருந்தார். இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா சென்றுள்ளதும் அமைதி பேச்சு தொடர்பாக ரஷ்யாவுடன் அவர் பேசுவார் என்றும் தெரிகிறது. பிரிக்ஸ் கூட்டத்தில் பேசுகையில் பயங்கரவாதம், சைபர் குற்றங்களை தடுப்பதில் இணைந்து செயல்படுவது தொடர்பாக அஜித் தோவல் விளக்கினார். தொடர்ந்து பிரிக்ஸ் அமைப்பின் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யியை சந்தித்து சிறிது நேரம் பேசினார். ஜெர்மன் வெளியுறவுத்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர இரு நாடுகளும் முன்வருவார்கள் என்று இந்தியா நம்புகிறது. இதன் ஒரு பகுதியாகவே பிரதமர் மோடி முன்மொழிந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கான திட்டத்துடன் தேசிய பாதுகாப்பு செயலாளர் அஜித் தோவால் ரஷ்யாவுக்கு சென்றுள்ளார். உலகளவில் இந்தியாவின் செயல்பாடுகள் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. நிச்சயம் இரு நாடுகளிடையே அமைதியான சூழல் நிலவ இந்தியா முயற்சிக்கும் என கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.